அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகாசக்தி சித்தர்பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கீங்க அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எதிரிகளை ஸ்தம்பிக்க செய்ய அல்லது எதிரிகள் இடத்த காலி செய்ய அப்படிங்கிறதையும் தாண்டி மாரண மந்திரம் பதிவிடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த முறை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிரிக்கு ஏதாவது ஒரு வகையில் கண்டங்களை ஏற்படுத்தும், சரிங்களா? ஏதாவது ஒரு விபத்துக்களையோ அல்லது தேவையில்லாத ஏதாவது ஒரு கண்டங்களையோ இல்லை எதிர்பாராத ஒரு சில நஷ்டங்களை ஏற்படுத்தும். இன்னதை தான் செய்யும் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் எதிரிக்கு பலவித இன்னல்களை கொடுக்கும். அப்படி ஒரு மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீங்கள் ஜெபித்து சித்தி செய்யணும் முதல்ல, சரிங்களா? மந்திர சித்தி ஆகணும், ஆனால் தான் இந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் பிரயோகம் வந்து ரொம்பவே எளிமையான ஒரு முறை. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் போதும் பிரயோகம் பண்ணுறதுக்கு, வேறு எதுவுமே தேவையில்லை, சரிங்களா? ஆனால் இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆகணும் அப்படின்னா கட்டாயமாக என்ன பண்ணணும், ஒரு மண்டலம் நீங்கள் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு வீதம் குறைஞ்சது ஜெபிக்கணும். ஜெபிச்சு பிரயோகம் பண்ணும் பொழுது நூற்றி எட்டு உரு ஜெபித்து எலுமிச்சம்பழத்தை வச்சு பிரயோகம் பண்ணிக்கலாம். மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓம் ஐயும் கிளியும் சிங்க சிவாய வாவா ஓம் அம் அம் உங் உங் அர அர அரங்க அரங்க என்னை பகைத்த சத்ராதிகளை சங்கரி சங்கரி அவர் எதிரே சென்று தாக்கு தாக்கு எதிரேறு எதிரேறு உச்சாடு உச்சாடு சுவாக. மந்திரம் இன்னொரு தடவை பார்த்தலாம். ஓம் ஐயும் கிளியும் சிங்க சிவாய வாவா ஓம் அம் அம் உங் உங் அர அர அரங்க அரங்க என்னை பகைத்த சத்ராதிகளை சங்கரி சங்கரி அவர் எதிரே சென்று தாக்கு தாக்கு எதிரேறு எதிரேறு உச்சாடு உச்சாடு சுவாக. இந்த மந்திரத்தை சித்தி பண்ணும் பொழுது இப்போ நம்ம சொன்ன முறைப்படி அப்படியே ஜெபித்து சித்தி பண்ணிக்கங்க. பிரயோகம் செய்யும் பொழுது உங்களுக்கு யார் எதிரியோ அவருடைய பேரை எங்கே சேர்த்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஐயும் கிளியும் சிங்க சிவாய வாவா ஓம் அம் அம் உங் உங் அர அர அரங்க அரங்க என்னை பகைத்த சத்ராதிகளைங்கிறதுக்கு பதிலாக என்னை பகைத்த அந்த எதிரியோடைய பேர் சேர்த்திக்கங்க, அவ்வளவுதான். சங்கரி சங்கரி அவர் எதிரே சென்று, அந்த இடத்துல அவர் எதிரே சென்று அப்படிங்கிற இடத்துல அவர் அப்படிங்கிற இடத்துக்கு பதிலாக அவருடைய பேர் சேர்த்திக்கணும். இன்னார் எதிரே சென்று தாக்கு தாக்கு எதிரேறு எதிரேறு உச்சாடு உச்சாடு சுவாக, இப்படி பிரயோகம் பண்ணணும், சரிங்களா? நாற்பத்தி எட்டு நாள் எப்படி நீங்கள் ஜெபித்து சித்தி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையில் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் கட்டாயமாக படையல் வைக்கணும். இது வந்து எப்படி செய்யணும், என்ன மாதிரியான பூஜை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நள்ளிரவுல தான் நீங்கள் சித்தி பண்ணக்கூடிய மந்திரம்.
சரியாக ஒரு பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கிறது நல்லது. உச்சி பூஜைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மயானத்திலேருந்து பூஜை பண்ணுவாங்க பாருங்கள், அந்த மாதிரியான பூஜை இது. அந்த மாதிரி பூஜை பண்ணீங்க அப்படின்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தில் வெட்டி வீசுனீங்க அப்படின்னாலே நூறு சதவீதம் உடனே எதிரிக்கு அடிமை அடி விழுகும். ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். இன்னது தான் அப்படின்னு சொல்ல முடியாது, படாத பாடுபடுவார். இதை முறிவு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. இது பிரயோகம் பண்ணணும். இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தில் வேலை செய்யணும் அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை பயபக்தியாக சித்தி பண்ணி வச்சுருக்கணும். எப்படி சித்தி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அசைவ படையல் போடணும். சரிங்களா? கோழிக்கறி சமைச்சு, சரிங்களா? அதே போல் மது வைக்கணும். மாமிசங்கள் உங்களால் என்னென்ன வகைகள் வைக்க முடியுமோ அவ்வளோ வைக்கலாம். நல்ல வாசனை மிகுந்த அத்தர் தெளிச்சு விடணும் அந்த இடத்துல. வாசனை மிகுந்த ஊதுபத்தி, பன்னீர் இதெல்லாமே வச்சுட்டு மது கட்டாயமாக வைக்கணும், பலி கட்டாயமாக கொடுக்கணும். சரிங்களா? இது வந்து எங்கெங்க ஐயா செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே செய்ய முடியாது, மொட்டை மாடியில் செய்யலாம். மொட்டை மாடி கிடையாதுங்க அப்படிங்கிறவங்க வீட்டுக்கு வெளியில் ஒரு ஒதுக்குப்புறமாக செஞ்சுக்கலாம். நாற்பத்தி எட்டு நாளுமே ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு ஒரு வீதம். சரிங்களா? நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு நீங்கள் ஜபிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாளில் நீங்கள் ஜபித்து சித்தி பண்ணணும். தினமும் வந்து படையல் கட்டாயம். தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, அவல் பொரிகடலை, சூடம் பத்தி, சாம்பிராணி இது கட்டாயம். ஆனால் நிவேதனம், ஏதாவது ஒரு நிவேதனம் தினமும் வைக்கணும். அந்த படையல் எல்லாமே என்ன பண்ணணும், ஜபித்து முடித்த பிறகு அடுத்த நாள் காலையில் போய் எடுத்து ஒரு ஓரமாக போட்டுடணும். இந்த மாதிரி வந்து நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் ஜபித்து சித்தி பண்ணிட்டீங்கன்னா எதிரியுடைய வீட்டு முன்பாக, சரிங்களா, எதிரி யாருன்னு தெரிஞ்சிருச்சு, அவருடைய பேர் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், அவருடைய உருவம் உங்களுக்கு தெரியணும் கட்டாயமாக. ஃபோட்டோ தேவையில்லை, ஃபோட்டோ இருந்தால் சிறப்பு. ஃபோட்டோ இல்லைங்க எங்கிட்ட அப்படின்னா அவருடைய உருவத்தை மனசில் நினச்சிட்டு இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த மந்திரத்தில் அவருடைய பேர் சேர்த்தி எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கணும். சரிங்களா? எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தில் இந்த மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிக்கணும். எப்படி ஜபிக்கணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குங்குமம் கொஞ்சம் எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு ஃபுல்லாக பூசி விட்டுட்டு கையில் வை கையில் வந்து வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு வலது உள்ளங்கையில் இந்த மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிக்கணும். நூற்றி எட்டு முறை இன்னாருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரணும்னு மனசில் சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கணும். ஜபித்து முடித்த பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை கத்தி வச்சு அல்லது அருவாள் வச்சு ஒரே வெட்டாக வெட்டணும். ஒரே வெட்டாக வெட்டி அந்த ரெண்டு துண்டை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எதிரியுடைய வீட்டு வாசலில் போட்டுட்டு வந்துடுங்க. அவ்வளவே தான், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். சிறப்பாக வேலை செய்யும். எதிரிக்கு அதன் பிறகு அடி மேல் அடி விழுகிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஆனால் இந்த எலுமிச்சம்பழம் நீங்கள் மந்திரிக்கும் பொழுது கற்பூரம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப பார்த்துக்குங்க, முக்கியமான விஷயம். கற்பூரம் அணையாமல் எரிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். நூற்றி எட்டு நீ உரு நீங்கள் சொல்லி முடிக்கிற வரைக்கும் கற்பூரம் அணையாமல் எரியணும். அது மாதிரி தான் நீங்கள் செய்யணும், பார்த்துக்குங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா நூறு சதவீதம் சிறப்பாக வேலை செய்யும்.
இதன் பிறகு வந்து திருப்பியும் வந்து அந்த எதிரிகள் உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு வகையில் மன்னிப்பு கேட்குறாங்க, அல்ல அதை வந்து சரி செஞ்சு விட சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கோம், தண்ணீர் மந்திரிக்கக்கூடிய மந்திரம். சரிங்களா? அந்த தண்ணீரை மந்திரிச்சு அந்த வீட்டு வாசலை தெளிச்சிங்க அப்படின்னா இந்த மந்திரம் சரியாயிரும். இதை நீங்கள் போட்ட இந்த பிரயோகம் கட்டு உடஞ்சிரும். சரிங்களா? இதற்கு முறிவு வந்து அதுதான். இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.